ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகாபெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருவி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பெயர்ச்சியும் குரு சுக்கிரன் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துலதான் நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய சேனலை பாக்குறாங்களா அவங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரணும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொரு கர்ம வினைக்கும் இறைவன் எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதை தாண்டி எப்படி பயணிக்கணும், அதை பார்த்தாவே நம்ம எல்லாமே வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீட்டத்துல மீனராசில சுக்கிரபகவான் உச்சமாகிறாரு. இது வந்து லாப சுக்கிரன். யாருமே ஆசை இல்லாத மனிதனே இருக்க முடியாது. மனசுக்குள்ள எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யாராச்சும் சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்தா ஜாதகம் எடுத்து பார்ப்பான் பாருங்க, ஏதாச்சும் யோகம் இருக்குமா? திடீர் யோகம். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், உல்லாச காரு பங்களா, இதுக்கு எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. இனிப்புக்கு காரகர், நடிப்புக்கு காரகர், கலைக்கு காரகர், இசைக்கு காரகர். அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகி கரெக்டா ஏப்ரல் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் மீன ராசியில மெயினா மீன ராசியில உச்சமாகி சஞ்சாரம் செய்யறார். அப்ப எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி.
பொதுவா பாருங்க, மேசராசியில பிறந்துட்டா ஒரு தைரியமான குணம் உள்ள ராசி மேசராசி சொல்றாங்க. இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசி என்பவர்கள். விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் மேசராசி என்பவர்கள். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. லட்சியத்தை அடைய கூட விட மாட்டார். ஆனா நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய குணம் கொண்டு இருக்கும். இதுலயுமே நேர் வழியில போவார். ஏன்? உங்க ராசியில யார் உச்சமாகிறார்? சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் மேசராசி என்பவர்கள். தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் சொல்றாங்க. இதுலயுமே இவரை மதிச்சாதான் இவர் மத்தவரை மதிப்பார். வீரமும் விவேகமும் உள்ளவங்க தான் மேசராசி. அதே மாதிரி ஒரு லட்சியத்தோட ஒரு விஷயம் நினைச்சுட்டா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். அப்படி ஒரு மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனான ஒரு பலனை தான் கொடுக்குறேன். சில பேர் பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பொது இது வந்து பொது பலனா பாருங்க. சில பேர் வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்முடைய சுய ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, சுக்கிர தசை வருதா, சுக்கிர புத்தி வருதா அப்படின்னு பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல சுக்கிர பகவான் இருக்கிறாருன்னு பாருங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கும் சுக்கிர பகவான் நல்லவரா வருவார், யோகாரா வருவார், இல்ல பலவீனமா வருவார். உங்களுடைய ஜாதகத்துல பொறுத்து தான் அங்கே இருக்கும். அப்ப ஜாதகம் போல சுக்கிர பகவான் என்ன பொசிஷன்ல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இதை பலனை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமா வரும், அக்யூரேட்டா வரும். அதனாலதான் லக்னம் என்பது உயிர். நல்லா பாருங்க, ஒரு ஜாதகங்கிறது உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா நீங்க மூன்று நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், ஒன்னாம் பாதம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி திசை நடக்காது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி திசாபுத்தி நடக்கும். நீங்க ஜாதக பக்கம் சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு போவார், வெளியூர் போவாரு, படிப்புகள் ஒரு அரசாங்க வேலை வாங்குவார், இத்தனை வயசுக்கு அப்புறம் ஒரு அரசாங்க வேலை வருது, ஏதாச்சும் சொல்றாங்க. உங்க ஜாதகத்தோட திசா புத்தியை கம்பேர் பண்ணி சொல்றாங்க. உங்க லக்ன புள்ளியை வச்சுதான் திசா புத்தி எடுப்பாங்க. இந்த கிரகம் இங்க இருந்து நடத்துறாரு திசையை, இது இந்த யோகத்தை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப அதனாலதான் எல்லா வீடும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. நம்ம பிறக்கும் போது எந்த ஒளிகள் யோகமான ஒளியோ யோகமான நேரம் அது வந்துகிட்டே இருக்கும். எது பலவீனமோ அது பலவீனமான டயத்தை அந்த பலவீனம் வரும்போது கண்டிப்பா சந்திச்சுதான் ஆகணும். அதை பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா எப்படி குறைக்கிறது? பரிகாரம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. பரிகாரம் ஒவ்வொருக்கும் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கோயிலும் இந்த பரிகாரத்தை பண்ணும்போது இங்க மாறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம் பரிகாரத்துல. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், இது வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க, ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமா வரும்.
ஏன்னா மேசராசி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் தான் என்னோட வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா வரணும். நம்முடைய சேனலை பார்த்தா அவங்களுக்குள்ள ஒரு தைரிய குணம் வரணும். ஏன்னா மேசராசிக்கார மாதிரி யாரும் தைரியமா இருக்க முடியாதுங்க. அவங்க கூட வீரத்தை கொண்டாந்துனா எல்லாமே ஜெயிச்சிருவாங்க. எல்லாமே தைரியமானவங்க யாருன்னா மேசராசி தான். அது வேலையா இருக்கட்டும், உத்தியமா இருக்கட்டும், எந்த வேலை கூட வேகத்துல போய் பார்க்கணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். அப்படி ஒரு மேசராசிக்கு இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க வர பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். அப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, உங்க ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மேச ராசியில. அடுத்த ஆறாம் பாவத்துல பார்த்தோம்னா கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாரு கன்னிகா ராசியில. பதினோராம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க கும்ப ராசியில. அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ஒரு நாலு கிரகங்கள் ஒரே பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறமா தான் சூரிய பகவான் வந்து பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் மாறுவார். கரெக்டா மேசராசிக்கு சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து ஏப்ரல் மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் அவர் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வருவார். மற்ற எல்லா கிரகமும் அங்கே தான். ஒரு ராசி அதிபதி பதினோராம் இடத்துல லாபத்திலே போய் உட்காந்துக்கிட்டார். நான் உனக்கு எல்லாமே லாபத்தை கொடுக்குறப்பான்னுக்கிறார். சனி பகவான சேர்த்து இருக்கிறார். இதை விட இன்னொரு பலன் என்னன்னா, அது இதுல ஒரு மறைமுக விபரீத ராஜயோகம் இருக்கு உங்களுக்கு. மறைமுக விபரீத ராஜயோகம் நல்லா பாருங்க. உங்க ராசி பிரகாரம் மூணா விட்டது ஆறா விட்டது இப்படி பாருங்க. மூணுங்கிறது மறைவு ஸ்தானம், ஆறுங்கிறது மறைவு ஸ்தானம். அந்த அதிபதி போயிட்டு பன்னிரெண்டாம் பாவத்துல போய் நிக்கிறார். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் உங்க ஜாத உங்க அமைப்புல இருக்கு மேச ராசிக்கு. கெட்ட விஷயமே எதுவுமே நடக்காது. ஏன்? அந்த அதிபதி போயிட்டு நீசமாயி வக்ரமாகிறார். நல்லா பாருங்க, நீசமாயி வக்ரமாகிறாரு. அதையும் தாண்டி இங்க சுக்கிரன் உச்சமாகிறார். அப்ப நீச பங்க ராஜயோகம் இப்படி சொல்லணும் மேசராசி. அப்ப இந்த டைம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். நீச பங்க ராஜ யோகத்துல ஸ்டெப் எடுத்து வைக்க போறாங்க மேசராசி. இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி எல்லாமே தடை. இந்த சுக்கிர போய் சுக்கிரனா யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய கிரகங்க. யாருமே ஆசை இல்லாம வாழ முடியாதுல்ல. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும்ல. உல்லாசமான கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். ஒரு ஜாதத்துல சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா திடீர் திடீர்னு பணம் வரும். திடீர்னு ஜாதகம் நோட்டு நோட் எடுத்துட்டு ஓடுவார். சுக்கிரத்தை வந்துச்சு நல்லா சுக்கிர புத்தி வச்சு எதுவும் யோகமா இருக்குமா? ஏன்னா திடீர் யோகத்தை திடீர் பணத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க.
எதிர்பாராம சம்பந்தம் இல்லாம பணம் வரும், வருமானம் இன்கம் கட்டுவாரு. ஒரு மனிதனை உல்லாசமா ஜாலியா வச்சுக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு இடத்துக்கு நீட்டா ட்ரெஸ் செஞ்சு போயிட்டு சென்ட் அடிச்சுக்கிட்டு ஆளா ஒரு நீட்டா பர்சனாலிட்டியா போவார். அவர் ஜாதகம் எடுத்து பாருங்க, சுக்கிரன் சூப்பரா இருப்பாரு. இதுலயுமே ஒரு நாகரிகமா வாழக்கூடிய நபர்கள் சுக்கிர பகவான். அழகான பொருட்கள் எல்லாமே பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே சுக்கிரன் தான். இனிப்புக்கு காரகர், ஆண்களுக்கு மனைவிக்கு காரகர், ஆடம்பர சொகுசு காரு பங்களா இதுக்கெல்லாம் காரகர் யாரு? சுக்கிர பகவான் தான். இவர் நல்லாதான் நல்லா ஏன் பியூட்டி பார்லர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், அழகு சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், உங்களை அலங்கர் அழகு யாரெல்லாம் உங்களை அழகுபடுத்தா அவங்க எல்லாமே சுக்கிரன் தான். அவங்க ஜாதத்துல பலமா இருப்பார். அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். என்னை பொறுத்தவரை முதல் பலனே பயங்கரமான பலன். வேலை கிடைக்காததெல்லாம் வேலை கிடைக்க போகுது. வேலையில இடம் மாறினீங்களா மாறலையா கண்டிப்பா கேட்டு பாருங்க, மாறி இருப்பாங்க. நிரந்தரமான வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை வந்துடும். எதிர்பார்க்காத வேலை கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த வேலை கிடைக்குமான்னு மைண்ட்ல குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. அதான் சொன்ன நீச பங்க ராஜயோகம் கொண்டாந்து கொடுக்குது. ஜாதல தசாபதி இருந்தா வெளிநாட்டை வேலைக்கு முயற்சி பண்றவங்க, வேற கம்பெனிங்க ரெசியூம் கொடுத்துருங்க, எல்லாம் ஓகே அரிசி இன்னும் வரல அது வெயிட் பண்ணக்கூடிய நபருக்கும் கிடைக்கும். வெளிநாட்டுலயும் வேலை கிடைக்கும், வெளியூர்லயும் வேலை கிடைக்கும். இது எல்லாமே சூப்பரா அப்படி ஆக்டிவேஷன் பண்ணி விடுறாரு. அப்ப வேலை உத்தியோகம் எப்படி கொண்டு போறாரு? அப்படியே ஸ்மூத்தா கொண்டு போறாதான் சொல்லல விபரீத ராஜயோகம். இது நம்பி இறங்கலாம். அடுத்து தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். உங்க ராசியில யாரு? குரு நிற்கிறார். குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? பரணி நாலாம் பாதம். சுக்கிரனுடைய சாரத்துல நிற்கிறார். பதினொன்னுல செவ்வாய் பலமா இருக்கார், ஆட்சி பெற்ற சனி பகவானுடைய. இப்ப ஸ்டார்ட் பண்ணும் தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. நல்ல லாபங்கள் இருக்கும், நல்ல லாபங்கள் இருக்கும். ஏன் லாபம் இருக்கும்? சுக்கிரன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல நிக்கிறாப்புல இருக்கும். அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை பாருங்க. ஏப்ரல் மாசம் மூணாம் தேதி அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போயிடுவார். சனி பகவானுடைய கால்களை நிற்பார். அப்ப சனி பகவானுடைய கால்கள்ல போயிட்டாருன்னா இங்க எல்லாமே யோகம்தான். ஏன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு பத்துக்கும் பதினொன்னுக்கும் கூடையவர், தொழிலுக்கும் லாபத்துக்குடையவர். அப்ப லாபம் வருமா வராதா? தொழில் நல்லா இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா சூப்பரா டாப்ல கொண்டு வச்சிருவார். நட்சத்திரம் ஒரு மனிதனை பாத்திவிடும். அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்காப்புல இருக்கனா எல்லாமே லாபத்தை தான் காட்டுறாரு சுக்கிர பகவான். பொதுவா பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா எப்படி இருக்கும்? ஆசை அதிகமா உண்டு பண்ணிடுவார் உங்களுக்குள்ள. அப்ப வெளியூர் வருமானம், வெளிநாடு வருமானம் எல்லாமே பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் பாத்துக்கோங்க. படிப்பு கல்வி சூப்பரா அப்படியே அழகா கொண்டு போவார்.
கல்வியில எதிர்பார்த்த விட டாப்பான விஷயம் கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வருது. படிப்பு கல்வியில சொல்றேன், எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் படிப்பு கல்வியில சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையுமே இருக்காது கல்வியில. நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு கல்வி ஸ்தானத்துல. கல்விக்காரகனான புதன் பகவான் நல்லா பாருங்க. கல்விக்காரன் யாருன்னா புதன் பகவான் தான். அவர் தான் நீச பங்க ராஜயோகமா மாறுறாரு. அப்ப படிப்பு கல்வியை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? சூப்பரா கொடுப்பாரு, யோகமா கொடுப்பாரு. அப்ப கல்வியும் நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுவோம், தைரியமா எழுதுங்க. சூரியன் உங்க ராசியில வந்து உச்சமாக வர்றார். கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உச்சத்துல நிக்கிறார், ஏப்ரல் பதினாலு. அப்ப அரசாங்கம் மூலமாக ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகுது. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே வரப்போகுது. சூப்பரா இருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கலாம். என்னை பொறுத்தவரை மேச ராசி டைமிங் சூப்பரா இருக்கு. வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம், வண்டி சார்ந்த, வாகனம் சார்ந்த எல்லா யோகமும் உங்களுக்கு அழகா அமைச்சு கொடுக்குறார். எதிர்பார்த்த விட டாப்பா கொண்டாடுறார். அதே மாதிரி காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம், திருமண வாழ்க்கையில இனிமே பிரச்சனை இல்லை, நீங்க கவலையப்படாதீங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க உங்களுக்கு. இப்ப திருமணம் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையுமே இல்லை. ஜாதகத்துல தசாபத்தி மட்டும் நல்லா இருக்கா, திருமணத்துக்கு இருக்கிறாங்க வருதான் மட்டும் பாத்துக்குங்க. பாத்துக்கிட்டு திருமணம் வரணும் பாருங்க, கண்டிப்பா முடிஞ்சிடும். அது முதல் திருமணம், இரண்டாவது எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. எங்க போய் லோன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும். அதான் நீசப்பங்க ராஜயோகம். தொழில் ரீதியா கேட்கறீங்க, கண்டிப்பா கிடைக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி எதிர்பார்த்த கமிஷன் பிசினஸ் எல்லாமே லாபத்தை பார்ப்பீங்க. போலீஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறையில் உள்ள நபர்கள், இரும்பு சம்பந்தத்துறை நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபத்தை கொடுக்குறாருங்க. பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அப்ப எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, அரசியல் ஃபீல்டுனா சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டுலாம் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் நல்லா உண்டு. எதிர்பார்த்த லாபங்கள் தேடி வருது. எதிர்பார்த்த லாபங்கள் உங்க உங்க பக்கம் தேடி வரும். இனிமே எங்கே போனாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறார். எதிர்பார்த்த வெற்றிகள் உங்க பக்கம் தேடி அமைச்சு கொடுக்குறார். பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும். வட்டி தொழில் போறவங்களும் சூப்பராக அமைச்சு கொடுத்துருவாரு. இது எல்லாமே இந்த டைம் சூப்பரா இருக்கு என்னை பொறுத்தவரையும். அது மேச ராசியை பொறுத்தவரையும் இனிமே நீங்க இழந்ததெல்லாம் எடுக்க போறீங்கன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு நிறைய தடைகளை கொடுத்தாரு பாத்தீங்களா, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை கொடுத்தாரு, அந்த பிரச்சனை இனிமே இருக்காது. மெயினா பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே ஒரு வெற்றி இனிமே உண்டு. பெண்களுக்கு எந்த காரியம், தொழிலா இருக்கட்டும், பிசினஸ் இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திரம் பெறுவோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் அஸ்வினி. இதுல பிறந்தா ரொம்ப பிடிவாத குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஒரு பிடிவாதமா ஒரு விஷயத்தை நினைச்சிட்டா அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை ரொம்ப உண்டு. இயற்கையான ஞான அறிவு யார்கிட்ட இருக்குன்னா அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஒரு விஷயத்த பார்த்த உடனே அந்த வேலையை கரெக்டா செய்வாங்க. அதான் அஸ்வினி. தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள், ஒரு தைரிய குணம் இருக்கும். மருத்துவம் துறை இது எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க அஸ்வினில பிறந்துட்டாவே. டெய்லர், மருத்துவர், கெமிக்கல் இது எல்லாமே இவங்க அத்துப்படி இவங்களுக்கு.
இதுலுமே ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் அஸ்வினில பிறந்தவங்க தான். இனிமே உங்களுக்கு எல்லாமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அஸ்வினில பிறந்தவங்களுக்கு வேலை உத்தியோகம் நிரந்தரமான நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்குவீங்க. இந்த யோகம் வருது. ஒரு இடத்த மாத்த போறீங்க வேலை உத்தியோகத்துல. ஏன்னா அவர் அஸ்தலத்துல பயணிச்சிட்டார். யாருக்கு? கேது பகவான் உங்களுடைய நட்சத்திர அதிபதி. அப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் சூப்பரா இருக்கு. ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க. படிப்பு கல்வி நல்லபடியா போகும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். தொழில் நல்ல ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த அஸ்வினில பிறந்தவங்களுக்கு. அடுத்து பரணி பிறந்தவங்க நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல. லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய மனசுக்குள்ள ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும். நல்ல நாகரீகமா வாழக்கூடிய நபர். இவங்க குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். தன்னுடைய குடும்பத்தை மேல, தன்னுடைய மனைவி மேல, கணவர் மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் இவங்க தான். பொதுமக்களுடைய சேவையில அதிகமாக ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் இவங்க தான். கலை இசை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் இவங்க தான். உங்களுக்கு இப்ப கொடுக்குறாங்க வெளிநாடு யோகம். வெளிநாடு யோகம் சூப்பரா கிடைக்கும் நிறைய பேருக்கு. இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகம் ஒரு சிட சிறு இட மாற்றம், அது நல்ல மாற்றமா வருது. தொழில்ல பயங்கரமா லாபத்தை கொடுக்குறாரு. எந்த ஒரு தடையும் இல்லை, தொழில மிகப்பெரிய ஒரு லாபங்கள் வருது. அதே மாதிரி பாத்துங்க, உங்களுக்கு வண்டியோ வாகனமோ இடமோ பூமியோ வாங்குற யோகமும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போவாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. நல்லா பாத்துங்க இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய நபர்களுக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலுமே தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள். ஒரு தைரிய குணம் இருக்கும். விடாம முயற்சி பண்ணுவாங்க. வெற்றியை நோக்கி போகக்கூடிய நபர்கள். இதுலுமே நீதி நேர்மையா வாழக்கூடிய நபர்கள் யாருங்க? கார்த்திகை நட்சத்திரக்காரர் தான். ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள். தன்னுடைய ஃபேமிலி மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபர்கள். தன்னுடைய குழந்தைகளை நிறைய அக்கறை எடுக்கக்கூடிய நபர்கள். உங்களுக்கு எல்லாமே பாருங்க, இனிமேல் டைம் சூப்பரா இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் நீங்க வாங்குற யோகம் உங்களுக்கு வருது பாத்துக்கோங்க. இடமோ வீடோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குற யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் தேடி அமையும் உங்களுக்கு. ஆல்ரெடி வெளிநாடு போயிருப்பீங்க. அதே மாதிரி நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனை இருக்கிறமே பிரச்சனை இருக்காது. படிப்பு கல்வியை டாப்பா கொடுப்பார். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு தடை இல்லாம தாமதம் கொண்டு அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிடும். ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. அரசு மூலமா நிறைய அனுகூலங்கள் கிடைக்க போகுது. எப்ப? பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப எல்லாமே இந்த எதிர்காலம் பாருங்க உங்களுக்கு சூப்பராக இந்த கார்த்திகை நட்சத்திர பிறந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஒரு தடைகளை தாண்டி ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மேச ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.